Hey hello guys, welcome to Bad Story two point O. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்டர் சினிமா பிரசன்ட்ல வெளிவந்த காலாதின்னு சொல்லிட்டு சீசன் டூவோட எபிசோடு ஒன் அண்ட் டூ தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே சீசன் ஒன்று நம்ம சேனலில் போட்டாச்சுங்க, அது நல்லாவே இருக்கத்தால ஸோ அதை தொடர்ந்து அடுத்த சீசன் தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டனை ஆல்ல வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷன் எல்லாம் காட்டும். முக்கியமான விஷயம், யாருமே வீடியோக்கு லைக்கே போட மாட்டீங்க. ஸோ அதனால வீடியோ போடுறதுக்கு எனக்கு சிரமமாக இருக்குது. ஸோ நீங்கள் லைக்கை போட்டால் மட்டும் தான் நான் இது போல் வீடியோ அதிகமாக போட முடியும். சரி ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் போன சீசனில் நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்டை விட்டு போயிருப்பான் இல்லையா, அந்த கார்த்தியை நீ மேட்ரு பண்ண அப்போதான் நீயான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த சீனில் தாங்க காட்டுறாங்க. இப்போ உள்ள பார்த்தோன்னா நம்ம ஹீரோனுடைய துணியை ஒன்னொன்னா அவன் கழட்ட ஆரம்பிப்பாங்க. இப்போ அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, இவனான்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க கூட சேர்ந்து கம்பெனிப்பாங்களா. இந்த சீனெல்லாம் சொல்லவே முடியாதுங்க, ஏன்னா அந்த அளவுக்கு செம்மையாவே எடுத்திருப்பாங்க. இந்த சீசன் டூலேயே ஃபர்ஸ்ட் சீனே சும்மா வேற லெவலில் இவங்க பண்ணுவாங்க. இந்த சீன் அந்த அளவுக்கு ஆட்டா இருக்கும். இப்படி இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா பண்ணிட்டே இருக்கும்போது வெளியில அந்த சவுண்டு கேட்குமா. அங்க ஹீரோட ஃப்ரெண்ட் என்ன சொல்லனா, அண்ணி நல்லா ஃபீல் பண்ணி பண்ணுங்க நீ, அப்பதான் அவன் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும், அவனை கண்டுபிடிச்சி சுடணும் இல்லையா, ஸோ நல்லா டீப்பா இறங்கி பண்ணுங்க, அப்பதான் யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்த நம்ம மாப்பிள்ளை என்ன பண்ணுவாருன்னா, கன்னை வச்சுட்டு நீ சும்மா இருக்கியா இல்லை இப்போ உன்னை சுடவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அடா இல்லடா நம்ம அன்னிக்காக தான் நான் ஹெல்ப் பண்றேன், இப்போ அந்த குற்றவாளி கண்டுபிடிச்சா அது உனக்கு தானே நல்லது, அதனால தான் நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் பண்ண தேவையில்ல, வாயை மூடிட்டு இரு, அவளே கண்டுபிடிப்பா அப்படி சொல்லும்போது இப்போ உள்ள பார்த்தோன்னா சும்மா வேற லெவலில் நடக்குங்க. இப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷமா மேட்ரு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ இவனுக்கு ரெண்டு பேரும் உள்ள போவாங்களா. உள்ள போனதுக்கு அப்புறம் மேட்ரு முடிச்சவன் என்ன சொல்லுவானா, ஆஹா எனக்கு ஒரு பழைய கஞ்சி கூட கிடைக்காது, ஆனா எனக்கு பிரியாணியே கொடுத்துருக்கீங்க, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டை சொல்லும் போது வாய முடுறா அப்படி சொல்லிட்டு இப்போ அவர் என்ன கேட்பாருன்னா, என்னம்மா இவன் தான் அவனை பண்ணானா அப்படி சொல்லி கேட்கும்போது, அட இவன் இல்லைங்க, இவன் சரியாவே பண்ண மாட்டான் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் பக்கத்துல இருந்த இன்னொரு ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவானா, நான் தான் சொன்னா இல்லையா எல்லாம் இருக்க மாட்டானு, ஏன்னா இவனுக்கு அனுபவம் பத்தாது அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது இப்போ இவனு யோசிப்பாங்களா. இதே டைம்ல பார்த்தோன்னா இந்த மூணாவது ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பான் இல்லையா, அவன் டக்குன்னு உள்ள வந்துருவாங்க. அடே நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டுட்டு தான்டா இருந்தேன், இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கடா அப்படின்னு சொல்லி இவன் கேட்கும்போது உடனே அவன் ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவானா, அது முதுகு பின்னாடி மச்சம் இருந்தா தான்டா அதே மாதிரி வாய்ப்பு கொடுப்பாங்க, உனக்கு தான் அது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது யார் சொன்னா எனக்கும் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் முதுகு திரும்பி காட்டும் போது இதை பார்த்து அவங்களும் ஷாக் ஆயிடுவாங்களா. உடனே நம்ம ஹீரோ செம்ம காண்டாயிடுவான். உடனே ஹீரோ என்ன சொல்லுவாங்கன்னா, சி இதுக்கு மேல எல்லாத்துக்கும் கூட என்னால படுக்க முடியாது, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா கன் எடுத்து மேல சுடுவாரா, ஒழுங்கா போயிடுங்க இல்ல உங்களை எல்லாத்தையும் நான் சுட்டு கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லும்போது டப்புன்னு அவனுக்கு எல்லாம் அங்கிருந்து ஓடிடுவாங்க. அப்படி ஓடும் போது இன்னொருத்தன் என்ன சொல்லுவானா, ஐயோ அண்ணி எங்க தாத்தாக்கும் ஒரு மச்சம் இருக்கு, முடிஞ்சா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் சுட்ட சவுண்டை கேட்ட உடனே இப்ப அவனும் அங்கிருந்து ஓடிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. நம்ம ரஸ்லி அண்ணி அவங்க பேருக்கேற்ற மாதிரி சும்மா ரசகுல்லா மாதிரி தான் இருக்காங்க அப்படி சொல்லும்போது நீ சொல்றது என்னமோ உண்மைதான்டா, ஆனா யாரா அவங்கள செஞ்சிருப்பா அப்படி சொல்லும்போது அட எனக்கும் தெரியலடா அவங்கள யார் செஞ்சிருப்பாங்கன்னு, ஆனா என்ன நல்லா என்ஜாய் பண்ணோம் இல்லையா அப்படி சொல்லிட்டு இவனுக்கு சந்தோஷமா சிரிக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நம்ம ஹீரோட வீட்டுல தாங்க கட்டுறாங்க. நம்ம ஹீரோ டென்ஷனா சுத்திட்டே இருக்கும் போது இப்ப அங்க வந்து ஹீரோயின் என்ன பண்ணாங்கன்னா இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படி சொல்லும் போது சீ எனக்கு தண்ணியெல்லாம் தேவையில்ல அப்படி சொல்லும்போது ஏங்க இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்க அப்படி சொல்லி கேட்பாளா. ஆமா நேற்று நைட்டு யார் உன்னை பண்ணான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படி சொல்லும்போது அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும், கண்டிப்பா அவனை கண்டுபிடிக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இவன் மனசுல என்ன சொல்லுவானா, அதுக்கு நீ இந்த ஊரே கூட்டம் வந்து என் கூட செய்ய விட்டாதான் எனக்கு கண்டுபிடிக்க முடியும் அப்படி சொன்ன உடனே நீ இப்ப என்ன நினைச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க நான் அதெல்லாம் நினைக்கவே இல்லை, சரி நீங்க ஏன் சூடா இருக்கீங்க, வாங்க நம்ம போய் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுமா. உடனே அவன் என்ன சொல்லனா, ச்சே இதை நான் கண்டுபிடிக்காம நான் கண்டிப்பா உன் கூட செய்ய மாட்டேன், இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லிட்டு அவன் டென்ஷனா அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ரவியோட வீட்டுல அவங்க மனைவி பார்த்தோன்னா துணியெல்லாம் காய வச்சுட்டு இருக்கும்போது இவர் எங்க போனாருன்னே தெரியலையே, என்ன ஆளே காணோம் அப்படின்னு யோசிக்கும் போது இப்ப அங்க ரவி வருவானா. ரவியை பார்த்த உடனே ஆமா எங்கங்க நீங்க போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் அப்புறமா சொல்றேன், தண்ணி கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தண்ணி கொடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லும்போது நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, எங்க போனீங்க அப்படின்னு கேட்பாளா. நான் என்னோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிருந்தேன், அதான் நேற்று ஃபுல்லா அங்கதான் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஓ அப்படியா, ஆமா என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுவா அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டோட கல்யாணம், ஸோ அங்க இருந்தா நான் நைட்டு ஃபுல்லா. ஆமா உங்க ஃப்ரெண்டோட கல்யாணம்ன்றீங்க, சாப்பிடாம வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வந்து உன் கையில தானே சாப்பிடுவேன், ஏன்னா உன் கையில சாப்பிடணும்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அவ்வளோ சிரிப்பாளா. சரி ஓடி போய் சீக்கிரம் சாப்பாடு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது இப்போ உள்ள போகும்போது இவன் என்ன சொல்லுவானா, நான் ஏன் சந்தோஷமா இருந்தேன்னா நேற்று நைட் ஃபுல்லா நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சந்தோஷமா சிரிப்பாங்க. இவன் சிரிக்கும் போதே தெரியுது இவன் தான் ஏதோ ஒன்று பண்ணிருக்கான்னு. இப்போ இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீனு நம்ம ஹீரோட வீட்டுல தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோ ரொம்ப டென்ஷனாகவும் பெட்ரூம்ல உட்காந்துட்டே இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோன்னு என்ன பண்ணாங்க, கையில பால் எடுத்துட்டு வராங்களா. எடுத்துட்டு வந்து பால் குடிங்க அப்படி சொல்லும்போது எனக்கு பால்லாம் வேணாம் நீ சும்மா இரு அப்படி சொல்லும்போது உடனே இவன் என்ன பண்ணுவானா, ஏங்க என்கிட்ட மூஞ்ச காட்டுறீங்க அப்படி சொல்லிட்டு இப்போ அந்த பாலை அவ குடிச்சிட்டு சைடில் வச்சுட்டு இப்போ அவன் கிட்ட போகும்போது இப்போ அவன் என்ன சொல்லுவான்னா, கிட்ட வராத உன் வேலையை மட்டும் பாரு அப்படி சொல்லும்போது இவ்வளோ டென்ஷனா வரீங்க, உங்களை கூல் ஆக்கிறதுக்கு நான் என்ன பண்றேன் பாருங்க அப்படி சொல்லிட்டு இப்போ இவன் என்ன பண்ணுவானா, அவ போட்டிருந்த அந்த நைட்டியை கழட்ட ஆரம்பிப்பாங்க. அதை பார்த்துட்டே இருந்தவன் அப்படியே சைலண்டா வேடிக்கை பார்த்துட்டே இருப்பானா. இவளும் ஒன்னொன்னா கழட்டிட்டு செம்மையா மூடி ஏத்தி அவன் பக்கத்துல போயிட்டு அப்படியே அவனை கிஸ் பண்ணும்போது கொஞ்ச நேரத்துல அவன் எல்லாத்தையும் மறந்துருவாங்க. மறந்துட்டு இப்ப அவளுக்கு நல்லா கம்பெனி கொடுக்க ட்ரை பண்ணிட்டே இருப்பானா. இப்படியே நல்லா கீழே படுக்க வச்சு பண்ணலான்னு போகும்போது திடீர்னு பார்த்தனா அவனுக்கு பழசெல்லாம் திரும்ப ஞாபகத்துக்கு வந்துருங்க. உடனே டென்ஷன் ஆயிட்டு எழுந்து உட்காந்துட்டு உன்னை நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் என்னை இதே மாதிரிலாம் டெம்ப்ட் பண்ணாதுன்னு, கண்டுபிடிக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதியே கிடையாது, உன்கிட்டயே நான் அதே மாதிரி வரமாட்டேன் அப்படி சொல்லும் போது அதுக்கு ஏன் என்கிட்ட கத்துறீங்க, உங்களுக்கு அவ்வளவு துணிச்சலா இருந்துச்சுன்னா நீங்க அவனை கண்டுபிடிக்க வேண்டியது தானே ச்சே அப்படி சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுனா கோச்சிக்கிட்டு இந்த பக்கமா திரும்பி படுத்துருவாங்க. இப்போ அவனை கோச்சிட்டு அந்த பக்கம் திரும்ப படுக்கும்போது இப்போ இவன் என்ன சொல்லுனா, இருந்தாலும் அவன் எனக்கு பண்ணது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபீல் பண்ணிட்டு அவ படுத்து தூங்கும் போது இப்போ இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோட மூணு ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணுவாங்கன்னா உட்காந்துருப்பாங்களா, உட்காந்தவங்க கொஞ்ச நேரத்துல பார்த்தோன்னா பயங்கரமா சிரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி சிரிச்சுட்டே இருக்கும்போது இப்போ இன்னொருத்தவன் என்ன சொல்றான்னா, மச்சான் நீ போட்டது சரியான பிளான்ரா, ஆனா இந்த பிளான்ல வேற லெவலில் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும் போது தாங்க தெரியுது இவனுங்க பண்ணது எல்லாமே நல்லா பிளான் பண்ணி தாங்க அவனோட ஒய்ஃபை இவனுங்க மூணு பேர் சேர்ந்து மேட்டர் பண்ணியிருக்கானுங்க. பக்கத்துல இருந்தாலும் சத்தியமா சொல்றேன், இதே மாதிரி பிளான்லாம் யாராலையும் போட முடியாது ஒன்னை தவிர. அவன் உனக்கு பண்ண துரோகத்துக்கு அவனை நீ இப்படி வச்சு செய்வேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லடா அப்படின்னு சொல்லும் போது அப்பதாங்க தெரியுது இவன் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான், அதனால தான் இவனுங்க மூணு பேர் சேர்ந்து இப்படி ஒரு பிளான் போட்டு அவனோட ஃப்ரெண்டோட மனைவி, அதாவது முதல் இரவு அன்னைக்கு இவனுங்க மூணு பேர் சேர்ந்து அவன் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஜாலியா விளையாண்டுருக்காங்கன்னு. இப்போ அவனும் ஆமாடா அவன் எனக்கு பண்ண துரோகத்துக்கு சத்தியமா நான் அவனை எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா நான் நினைச்ச மாதிரி நேத்து ஒரு நாள் எனக்கு அமைஞ்சது, ஆனா நீங்க இல்லைன்னா அது நடந்து நடந்திருக்காதுடா அப்படின்னு சொல்லும்போது நண்பனுக்கு துரோகம் பண்றவனுக்கு இப்படிதான்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிளாஷ்பேக்ல என்ன நடந்ததுன்னு காட்டுவாங்க. இப்ப நம்ம ஹீரோ அதாவது கல்யாணம் ஆன என்ன பண்ணுவான்னா நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டை தேடிட்டு வருவாங்க. எங்க இவன்லாம் ஆளே காணோம், காலையில இருந்து தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பொறுமையா வந்துட்டே இருக்கும் போது திடீர்னு பார்த்தோன்னா ஒரு லேடியோட குரல் கேட்குமா, யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓரமா போய் பார்ப்பாங்க. அங்க போய் பார்த்தோன்னா நம்ம ஹீரோனியை மேட்டர் பண்ணா இல்லையா, அவனோட பொண்டாட்டி தாங்க. அவங்கள பார்த்தோன்னா குளிக்கலாம்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல போயிட்டு ஒவ்வொரு துணியா கழட்டிட்டு பாவாடை எடுத்து கட்டிட்டு இப்போ அங்க உட்காந்து குளிக்க ட்ரை பண்ணுவாங்களா. இவன் என்ன பண்ணானா அவங்களுக்கே தெரியாம பின்பக்கமா போயிட்டு ஒரு சின்ன ஓட்ட வழியா பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்தா நல்லா குளிச்சுட்டே இருக்கும் போது இவனும் என்ன பண்ணானா தன்னோட நண்பன் மனைவி கூட பார்க்காம அதை பார்த்து நல்லா ரசிச்சுட்டே இருப்பானா. ரசிச்சவனுக்கு ஒரு கட்டத்துல செமையா மூடம் ஆனதால கொஞ்சம் லைட்டா நவுந்துருவாங்க. கீழே பார்த்தோன்னா நிறைய கிளாஸ் சொம்பு எல்லாம் இருக்கும் பாருங்க, அதை இடிச்சிருவாங்க. இடிச்ச உடனே அந்த சத்தம் உள்ள குளிச்சிட்டு இருந்தவளுக்கு கேட்ட உடனே இவன் என்ன பண்ணுவானா டப்புன்னு அங்கிருந்து ஓடிடுவாங்க. போனோடனே அவ எழுந்து உட்காந்துட்டு டை யாரா அது இப்படி வேடிக்கை பார்த்தது சொல்லிட்டு அவங்க அசிங்க அசிங்கமா திட்ட ஆரம்பிப்பாங்க. இப்படியே திட்டிட்டே இருக்கும்போது சீசன் டூவே முடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் வேற ஒரு புது வெப் சீரிஸ்ல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். முக்கியமான விஷயம், இந்த வீடியோக்கு யாருமே லைக்கே போட மாட்டீங்க, கொஞ்சம் லைக் போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ எனக்கு கொஞ்சம் மோட்டிவா இருக்கும், நானும் நிறைய வீடியோ போடுவேன். சரி ஓகே காய்ஸ், இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister P J. Thank you guys.